Hello friend, back to Bhavani lifestyle. எங்கள் வீட்டில் நைட்டு டின்னர் இன்னைக்கு. இது என்னது நீங்கள் சொல்லுங்கள். சிக்கன் இல்லை, உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன் தெரியுமா? கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, கொஞ்சம் மைதா மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை நமக்கு அப்படியே மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ட ஃபீலிங் கிடைக்கும். லெமனும் பிழிஞ்சு ஊற்றிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். உலகத்திலேயே பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும் உருளைக்கிழங்கு பிரியர் இந்த மாதிரி பேட்டர்னில் செஞ்சு கொடுத்தா அடிச்சிக்கோ பிடிச்சிக்கன்னு ஒரு நிமிஷத்தில் தீந்துரும். அந்த அளவு க்ரன்ச்சியாக வரும், டேஸ்டியாக வரும். தினம் தினம் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி போர் அடிச்சிட்டுனா இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அங்கே சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வெஜ் தம் பிரியாணி சூப்பராக நல்லா ஒத்த ஒத்தையாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒன்றுமே ஒன்றோட ஒட்டவும் இல்லை, அப்படி தூக்கி போட்டால் பொறுக்கி எடுத்துடலாம். அந்த மாதிரி வெஜ் தம் பிரியாணி. இது பண்ணுற கொஞ்சம் டைம் எடுக்கு, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மீன் வறுவல்னு சொல்லலாம். மீன் வறுவல் கிடையாது, உருளைக்கிழங்கு வறுவல் தான். மீன் மாதிரி நினச்சி ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா. இதுதான் எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். இந்த பிரியாணி வெஜ் தம் பிரியாணியில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் அரை கிளாஸ் தண்ணி தான் வைக்கணும். அப்போ தான் ஒத்த ஒத்தையாக அப்படி வரும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். நம்ம தலைவர் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நானுமே உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஒரு டேஸ்ட் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு, ஒத்த ஒத்தையாக வந்திருக்கு. எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, ஆனால் இவர் சொல்கிறாரு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை. உண்மையில் இப்படி கொடுத்தா யாரும் மீன் கண்டே பிடிக்க சாரி உருளைக்கிழங்குன்னு கண்டே பிடிக்க மாட்டாங்க. வெளியே நல்லா க்ரன்ச்சியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. உருளைக்கிழங்கு பிரியருக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் காரமாகிட்டு இதுலேயுமே உப்பு பத்தலை. என் வீட்டில் நான் மட்டும்தான் உப்பு காரம் நிறைய சாப்பிடுவேன், மீதி யாருமே உப்பு காரம் சாப்பிட மாட்டாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. அனைவருக்கும் ஹாப்பி சண்டே, பாய்.